இப்போ எப்படி மதத்தின் பேரால் மக்கள் ஏமாத்துறாங்களோ, அந்த கிறிஸ்தவ மதத்தில் வந்து குருடர்களை நான் குணப்படுத்தி காட்டுறேன், இதய நோய்களை சரிப்படுத்துகிறேன், டாக்டரால் கைவிரித்த ஒரு நோயை வந்து குணப்படுத்துகிற மாதிரி மேடையிலே தொட்டு தடவுவார், உடனே குணமாயிட்டு போயிடும். அந்த மாதிரி ஏமாற்றுவாங்க. ஏற்கனவே வந்து சொல்லி வச்சு அது மாதிரி மேடையில் வந்து மக்களை ஏமாற்றுவாங்க, பகிரங்கமாக ஏமாற்றுவாங்க. அவங்களெல்லாம் வந்து கைது செய்யணும், சிறையில் அடைக்கணும். இந்த அரசாங்கத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கணும். என்ன வேணாலும் பண்ணி இந்த பிழைக்கலாம், நம்ம மக்களை ஏமாற்றலாம், ஏமாற்றி பணத்தை சம்பாதிக்கலாம். இது வந்து ஒரு திருட்டு மாதிரி தானே, மக்களை ஏமாற்றி பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் சுதந்திரமாக மக்களை ஏமாற்றுறாங்க, பணத்தை சம்பாதிக்கிறாங்க. மக்களை ஏமாற்றி பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்து மதத்தில் இந்த சோதிடம் சொல்கிறேன், செய்வினை வைக்கிறேன், செய்வினை வைக்கிறதுக்கு வந்து இவருக்கு செய்வினை வைக்கணுமா, என்கிட்ட வாங்க, நான் 30,000 என்னுடைய ஃபீஸ் வந்து 30,000 சொல்லுவாங்க. 30,000 கொடுத்தா நீங்கள் யாருக்கு செய்வினை வைக்கணுமோ நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 30,000 வாங்கிட்டு செய்வினை வைப்பாங்க. இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை தடை வச்சிடணும். இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் பகிரங்கமாக மேடையில் போய் மக்களை ஏமாத்துறேன், நோயை குணப்படுத்துகிறேன், கண் பார்வை கொடுக்குறேன் சொல்கிறாங்களா, அவங்களெல்லாம் கைது செய்து சிறையில் அடைக்கணும், தண்டிக்கணும். அப்போ தான் மக்களை வந்து ஒரு மதம்னாலும் அதில் வந்து மக்களை ஏமாற்றக்கூடாது. மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த மத நம்பிக்கைகளை பயன்படுத்தக்கூடாது. ஒரு பயத்தோடு இருப்பாங்க. ஓ, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் குற்றம். ஒரு குற்றத்தை வந்து இவங்க வந்து அதை ஒரு நம்பிக்கையாக மாற்ற பார்க்குறாங்க. மக்களுடைய நம்பிக்கையின் காரணமாக அது ஒரு அங்கீகாரமான ஒரு விஷயமாக மாற்ற பார்க்குறாங்க. ஒரு குற்ற செயல்களை கூட இது குற்றமா அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடுது கடைசியில். இது எங்களுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லிடுறாங்க. குற்ற செயல் வந்து உங்களுடைய நம்பிக்கையா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையாக மாறிவிடுகிறது. அதனால் வந்து செய்வினை வைக்கிறது இதெல்லாம் தொழிலாக செய்கிறாங்க. செய்வினை வைக்கிறது தான் அவரோட தொழில். அப்புறம் ஜோசியம் பார்க்குறது, எதிர்காலத்தில் என்ன நடக்கும், என்னுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்கும் சொல்லுங்கள். அவங்கவுங்களுக்கே தெரியும் ஏன் எதிர்காலத்தில் என்ன நடக்கும். எதிர்காலத்தில் என்ன நடக்குங்கிறது நாம் செய்கிறத பொறுத்து தான். இப்போ ஏன் எதிர்காலத்தில் எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது அது என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நான் நடந்துக்கிற விதத்தை வச்சு நான் எப்படி அதை திட்டமிடுறேன், என்னுடைய வாழ்க்கையை திட்டமிடுறேன், அதை வச்சு தான் என்னுடைய எதிர்காலத்தில் எந்த மாற்றமும் ஏற்படும். அதனால் வந்து சுய கட்டுப்பாடு, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா அவங்கவுங்க வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அவங்கவுங்களாலே யூகிக்க முடியும். அதை விட்டு போட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு எதிர்காலத்தில் எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட கேட்டு அதையே ஒரு தொழிலாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தொழிலெலாம் தடை செய்யணும். தடை செஞ்சு அவங்களுக்கு மாற்று தொழிலாக விவசாயத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி மத நம்பிக்கைகளையும் இந்த மாதிரியான நம்பிக்கைகளை வச்சு பிழைக்கிற இந்த மாதிரி வேலைகளுக்கு முற்றிலும் தடை விதிக்கணும். அதெல்லாம் ஒரு குற்ற செயல் அப்படிங்கிறத வந்து நம்ம மக்களுக்கு விதிமுறை மூலமாக, சட்டங்கள் மூலமாக உணர்த்தணும்.
அப்புறம் தோஷம் இருக்குது, உங்களுக்கு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அப்புறம் வாஸ்து பார்க்குறதுன்ற பேர். அப்போ இப்படி இந்த மாதிரி நம்பிக்கைகளை வச்சு பிழைக்கிறதுக்கு வந்து மூட நம்பிக்கைகளை வைத்து சடங்குகள், இது மாதிரி நம்பிக்கைகளை வச்சு பிழைக்கிறது, பேயை ஓட்டுறது, இது மாதிரியான நம்பிக்கைகளை வைத்து பிழைப்பதற்கு தடை போடணும். அதை வந்து அனுமதிக்கக்கூடாது. மக்களை வந்து முட்டாள்களாக வாழ்வதற்கு அனுமதிக்கவே கூடாது. மக்களை ஏமாற்றி பிழைப்பதற்கு சிலருக்கு நாம் அனுமதி கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி அனுமதியெல்லாம் கொடுக்கக்கூடாது. மக்களை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும்.